அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு இன்று செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய புரட்டாசி மாதத்துடைய பௌர்ணமி. இந்த நாளில் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம். அதுவும் குடும்பத்தில் இந்த செல்வ நிலை உயரணும், தங்கம் வெள்ளியாக இருக்கட்டும், அந்த பொருட்கள் நல்லா சேரணும், நல்லா ஐஸ்வர்யமாக இருப்பதற்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம். இதற்கு எந்தவித விதிவிலக்கும் கிடையாது. நிறைய பேர் இன்று பௌர்ணமியாக இருக்கே, பெண்களுக்கான அந்த மாத விளக்கு ஆயிருக்குமேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுவாங்க. ஆனால் இந்த ஒரு பரிகாரம் நம்ம பூஜை அறையில் வச்சு பண்ணுறதில்ல, பூஜை அறைக்கு நம்ம வெளியில் வச்சு தான் பண்ணுறோம். அதனால் இதற்கு எந்தவித தீட்டோ விளக்கோ எதுவுமே கிடையாது. எல்லாருமே தாராளமாக பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமியாக இருக்கட்டும், அமாவாசையாக இருக்கட்டும், ரொம்ப விசேஷம்தான். ஆனால் குறிப்பாக இந்த புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய அமாவாசைக்கும் இந்த பௌர்ணமிக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷ தன்மைகள் இருக்குங்க. அதுவும் இன்று செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு பௌர்ணமி புரட்டாசி முதல் நாள் வந்திருக்கிறது கூடுதலான விசேஷம். நிறைய பேர் அவங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கெல்லாம் போகின்ற பழக்கங்கள் இருக்கும். எதற்காக இந்த பௌர்ணமி திதியில் எப்பயுமே குலதெய்வம் கோவிலுக்கு போக சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய குடும்பத்தில் தடைப்பட்ட காரியங்கள், குறிப்பான சுப காரியங்கள் அது நமக்கு நடக்கிறதுக்கு நிச்சயமாக நம்ம குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி நம்மளால் குலதெய்வ வழிபாடு பண்ண முடியல, கோவிலுக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க இன்று முழு பௌர்ணமி வந்திருக்கக்கூடிய இந்த மாலை நேரத்தில் உங்கள் வீட்டிலேயே சின்னதான ஒரு அகல் தீபம், நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு உங்கள் குலதெய்வத்துடைய பெயரை 3 முறை நீங்கள் சொல்லிட்டு செய்து பாருங்கள். இந்த எங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டி பாருங்களேன். நிச்சயமாக குலதெய்வமே வந்து இறங்கி உங்கள் வீட்டில் வந்து உட்காரும். ஏன்னா இந்த நாட்கள் ரொம்ப விசேஷமானது. முழு பௌர்ணமி வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாள் எல்லாமே சந்திரனுடைய தொடர்பு உள்ள நாட்கள். அதுவும் பெண் தெய்வங்களுக்கு மிக மிக உகந்த நாட்களாக கருதப்படுது. அதனால தான் பௌர்ணமி தினத்தில் அம்பாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடு இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்புக்குரியதுன்னு சொல்கிறோம். நம்முடைய இந்த நாளில் நம்ம வீட்டில் செய்ய போகின்ற ஒரு சின்ன சின்ன ஒரு மாற்றங்கள், சின்ன ஒரு வழிபாடுகள் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம், குறிப்பாக செல்வ செழிப்பு குடும்பத்தில் நல்லபடியாக உயரத்திற்கு, பண வரவு நல்லா அதிகமாகிறதுக்கு செய்யக்கூடிய தாந்திரீக பரிகாரம். ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு உயரணும்னா அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கணும். அந்த முயற்சிகள் நமக்கு வெற்றி மட்டும் கிடைச்சா பத்தாது, நம்முடைய அப்படி செஞ்சாதான் நம்ம கஷ்டங்கள், நமக்கு நம்ம வாழ்க்கையில் பட்ட எல்லா கஷ்டமும் போகும். நம்முடைய செல்வ செழிப்பானது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிக்கும். அப்படி ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் இது மாதிரி எல்லா நல்ல விஷயங்கள், சுபகாரிய தடைகள், இந்த திருமண தடைகள், இது எல்லாமே வேலை சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே நடக்கிறதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுடைய அருள் நமக்கு கிடச்சிட்டாலே போதுங்க. இன்னைக்கு இந்த பௌர்ணமி நாளில் செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிறதுனால நம்ம செய்யக்கூடிய சின்னதான தாந்திரிக பரிகாரம் நம்ம வீட்டில் அடுப்படியில் இருக்கக்கூடிய துவரம்பருப்பு தான். இந்த துவரம்பருப்பானது செவ்வாய் பகவானுடைய ஒரு தானியமாக கருதப்படுது. அதற்கு மேலே நீங்கள் ஒரு துவரம்பருப்பை மட்டும் பரப்பி நம்ம சின்னதான ஒரு பித்தளை தட்டில் துவரம்பருப்பு வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு சின்னதான ஒரு அகல் தீபம் நீங்கள் இன்று ஏற்றி வைத்து பாருங்களேன். அதுவும் செவ்வாய் ஹோரையில் ராத்திரி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால 8 to 9 அந்த நேரத்தில் ஏற்றி வைத்து பாருங்கள். நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருளும் நமக்கு இந்த சந்திர பகவானுடைய அருளும் நமக்கு செவ்வாயுடைய அந்த இது எல்லாமே நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி செய்யக்கூடிய அந்த தாந்திரிக பரிகாரம் இன்றைக்கி இந்த பௌர்ணமி நாளில் ஆரம்பிக்கிறப்ப இந்த பதிவு எப்போ பார்க்குறீங்களோ இன்னைக்கு ராத்திரிக்குள்ளே இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். உங்கள் வீட்டில் இருக்க துவரம்பருப்பு டப்பா, அது இதுக்காக புதுசாலாம் நீங்கள் தனியாக துவரம்பருப்புலாம் கொட்டி வைக்கணும்னு தேவையில்லை. துவரம்பருப்பு கொட்டி வச்சுட்டு நம்ம ஒரு டப்பா வச்சுருப்போமா இல்லைங்களா, அந்த டப்பா நீங்கள் எடுத்துக்கணும். உங்கள் கிட்டே இருக்கிற தங்கமாக இருக்கட்டும் வெள்ளியாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, குண்டுமணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதை உங்களுடைய துவரம்பருப்பு டப்பாவில் போட்டு வச்சுக்கணும். இவ்வளோதாங்க. இந்த பௌர்ணமி திதி முடிகிற வரைக்கும் இந்த வெள்ளி தங்கம் இப்போ ரெண்டுமே இருக்குங்கிறவங்க ரெண்டுமே போட்டுக்கலாம். நிறைய பேர்கிட்ட வெள்ளி மோதிரம் இருக்கும், இல்லாட்டி வெளியில் வேறு ஏதாவது சின்னதான ஒரு குண்டுமணி அது மாதிரி வச்சுருப்பாங்க. தங்கம் ஏதாவது சின்னதான ஒரு மூக்குத்தி பீஸ் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, துவரம்பருப்பு டப்பாக்குள்ளே போட்டு துவரம்பருப்பை போட்டு அப்படி மூடி நீங்கள் எப்பயும் போல் உங்களுடைய அடுப்படியில் வச்சுருங்க. இந்த ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் நமக்கு இன்றைக்கி செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நம்முடைய செல்வ நிலை உயருங்கிறது ஒரு ஆன்மீக கருத்து. இந்த துவரம்பருப்பு அடுத்த நாளைக்கு இந்த நம்ம போட்ட தங்கம் வெள்ளி இதெல்லாமே எடுத்து வச்சிடலாம். எப்பயும் போல பருப்பு நம்ம சமையலுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். இது எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடிய எளிமையான ஒரு பொருட்கள். நிச்சயம் இப்போ எங்ககிட்ட தங்கமும் இல்லைம்மா வெள்ளியும் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள் பணத்துக்கு அப்படிங்கிறவங்க கவலையே பட வேணாங்க. உங்ககிட்ட இருக்க ஒரு 11 ரூபாய் இல்லாட்டி ஒரு 5 ரூபாய் இல்லாட்டி 1 ரூபாய் என்ன உங்ககிட்ட வசதியோ அதற்கு ஏற்ற மாதிரி அந்த பணத்தை வந்து இந்த துவரம்பருப்பு டப்பாக்குள்ளே நீங்கள் போட்டு வைத்தால் போதும். போட்டு வச்சுட்டு ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த பண்ணுற ஒரு விஷயமானது அடுத்த எங்களுக்கு பௌர்ணமிக்குள்ளே நல்ல செல்வ நிலை உயரணும் அப்படின்னு வேண்டி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அதுவும் பொருளாதார முன்னேற்றத்தில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு வளர்ச்சி நிச்சயம் ஏற்படுங்க. நம்பிக்கையோடு இந்த ஒரு பௌர்ணமி தேதியில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா பிரபஞ்சத்தோட சக்திகளானது அதிகரிக்கும். அதுவும் இந்த செவ்வாய் பகவானாக இருக்கட்டும், நமக்கு இந்த அம்பாள் வழிபாடாக இருக்கட்டும், புரட்டாசி மாதமாக இருக்கட்டும், எல்லாமே இந்த கூடி வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் நிச்சயம் பண்ணுங்க. வாழ்க்கைக்கு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுக்கு நிச்சயம் உண்டு. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.